பிரபஞ்சத்தின் இருளகற்றும் அருட்கதிரவனை அவன் வருகையை வருவதை ஏற்று நிற்கும் அவனுக்கு வரவேற்பு நிலை வழங்கி நிற்கு வழங்கி நின்று வாழ்த்துதல் நிலைதனை அளிக்கும் பிரபஞ்ச மகாசபை ஆதிநிலை இறை காலையாய் துவங்கும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் உயர்நிலையாய் வாழ்த்து நிற்கின்ற அத்தன்மை நிலையது, வாழ்த்து நிற்கின்ற அத்தன்மை நிலையது. அவன் வரவு கண்டு அவன் ஒளி வெள்ளத்தின் அருள்நிலை வரவு கண்டு மகிழ்ந்து நிற்கும் பூவுலகம், அப்பூவுலகம் மகிழ்கின்ற ஆற்றலதை வழங்கும் அற்புத சபையின் ஆசான் நிலைதனிலிருந்து அருள் ஒளிவெள்ளம் ஆதவன் ஒளிவெள்ளமாய் பரவி நிற்கும் இவ்வேளை அவ்வேளை ஆசிகளை அவ்வாசானுக்கு நித்திய நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசியாய் முதல் திருநாள் முதல் நாள் திருநாள் தன்னருள் உளவு நிலை சிறந்து நிற்க அந்நிலைதனிலிருந்து பெறும் பரிசுகளை சமர்ப்பிக்கும் அற்புத திரு நாள் விழா காண்கின்ற இவ்வேளையின் ஆசியாக ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அவனை வணங்குகின்ற நிலையது, ஆதவனை வணங்குகின்ற நிலையது, வணங்கி நிற்கும் நிலை அவன் நிலைதனை அரசாளும் ஆற்றல் கொண்ட சிவமகா நிலைதனை வணங்கி நிற்கும் நிலையென்று அவ்வை உணர்த்துகின்றோம் சித்தனே. அருட்பொங்கல் ஜீவகாருண்ய அருட்பெரும் ஜோதி தவழும் அற்புத பொங்கலது பொங்கி நிற்கும் வேலை அருட்காட்சிகள் ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் சென்று பரவி நிற்கும் நல்நாளிகையாய் அது நடந்தேறும் என்று அவ்வை உரைக்கின்றோம் சித்தனே.
காலங்களும் நாளிகை பொழுதுகளும் இனிமை நிறைந்த ஒவ்வொரு பொழுதுகளாய் மாறி நிற்கும் நிலையது காணும் தவம் கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் உன் அருள் ஆசியிலிருந்து அற்புதமாய் இத்தை திருநாள் ஆசியாய் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். பிரபஞ்ச மகாசபை பிரபஞ்ச சீடர்களுக்கு சித்தனே. உத்வேகம், உயிர் வேகம், ஆத்ம வேகம், ஆன்ம வேகம் என்பது அதிவிவேக வேகத்தோடு நடைபெறும் சூட்சமத்தை உரைக்கும் இறை பிரபஞ்ச சபையாய் விளங்கும் அச்சபையின் ஆசானாய் வலம் வரும் உனக்குள் வலம் வரும் ஆதி இறை சூட்சம நூலினை உணர்வோர் அவ்வேக நிலையது கொண்டு அவ்விவேக நிலையது கொண்டு வலம் வருவர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. நல்நிலையது யுகமதில் தவழ்ந்து நிற்க, அது நிலைத்து நிற்க, நிலை கொண்ட சபையாய் நிலை கொண்ட ஆற்றலாய் நிலையில்லா அனுக்கிரகம் வழங்கும் அற்புத ஆதி இறை சிவமகா வாலை சித்த ஆற்றலாய் வளந்தேறி நிற்கின்ற நல்லாசிகளை அவ்வை வழங்குவதோடு அற்புத நிலை கொண்ட ஏற்றமிகு இச்சபைதனை உயர்நிலையாய் உயர்த்தி வைத்திருக்கும் அகத்தியனவன் அற்புத நிலை கொண்ட ஆசிகளை வழங்குகின்றான் சித்தனே என்னுள்ளிருந்து. ஏற்றமிகு உயர்நிலையாய் அருள் கன்னிமூல ஆனைமுகனுடைய அற்புத காட்சியது விளங்கி நிற்கும் அத்திருநாள் அதிகாலை பொழுதுதனில் சிவமகா சபையினுடைய அருள்வாயில் நிலைதனிலே இயல்பு கொடிமரத்தின் அடிவாய்தனில் அடி நிலைதனில் அருட்கரும்பு பந்தலிட்டு ஏற்றமிகு சித்தர்கள் புடைசூழ தேவர்கள் ரிஷிமார்கள் குருமார்கள் ஞானியர்கள் எல்லாம் நல்ல ஆன்ம நிலைகளெல்லாம் வந்து புடைசூழ நிற்கின்ற சிவமகா வாலை சித்தன் தலைமையில் ஏற்று நிற்கும் அற்புத அருட்கருப்பு கட்டியது கரைந்து வரும் வேலை அற்புத நிலை கொண்ட களி நிலையது கரைந்து நிற்கின்றது. கரைந்து நின்று அற்புத இனிமை நிலையாக வழங்கும் அற்புதைய இனிய பொங்கலது சுவைக்கின்ற வேலைதனிலே தர்மத்தை சுவைக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அவ்வை சித்தனே. ஏற்றமிகு உயர்நிலையாய் அருட்பால திரிபுர சுந்தரியின் வடிவாய் ஆங்காங்கு இருக்கின்ற அற்புதமான ஆலய வளாகங்களில் இருக்கும் ஆற்றல்களெல்லாம் ஒட்டுமொத்த சுந்தரியாக வந்து அருட்டை இனிய பொங்கலது வைக்கின்ற ஏற்றமிகு வேலை சுபிச்சம் பரவி நிற்கின்றது இப்பூவுலகமெங்கும் என்றுரைக்கின்றோம் அவ்வை.
அருள் வடிவாய் அத்தகைய தோற்றம் அது அருட்சபையின் தவக்கூடமாக சிறந்து விளங்கி நிற்கின்றது என்று உரைக்கின்றோம். அவ்வை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அத்தகைய இனிய பொங்கல் பானைகளிலிருந்து செல்கின்ற அருள் வெப்பம் அது கொடிமரத்தின் மூலமாக சென்று பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிற்கின்ற அருட்சூழலது விளவி வரும் வேலைதனிலே பிரபஞ்சம் தர்மத்தை சுவைக்கின்றது கொடிமரத்தின் மூலமாக என்று அவ்வை நல்லுரை உரைத்து நல்லாசி வழங்கி சித்தமே உமக்கும் இல்லால் மழலையர்கள் அருட்பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் இல்ல நிலையில் இருக்கும் அவரவர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் அவ்வை இன்றைய நாள் ஆசியை, தைத்திருநாள் ஆசியை வளர்நிலை கொண்ட ஏற்றமிகு நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையோடு இணைந்து நிற்கும் சீடர்கள் தொடர்பாளர்கள் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நிலை கொண்டோர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.